2025 தமிழக சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு மிட்டேர்ம் போலுக்கு போகலாமா? உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டுமா வேண்டாமா? பாராளுமன்றத்தினுடைய திமுக குழு தலைவராக கனிமொழி நியமிக்கப்பட இருக்கிறார்.
கேஜ்ரிவாலுடைய உதவியாளர் ஆம் ஆத்மி எம்பியை தாக்குகிறார். எதனால் அவர் தாக்கப்பட்டார்?
அரண்மனை ரகசியம், palace secret, drug menace in cine industry in Tamil Nadu என்ற தலைப்பில் RN Ravi அவர்கள் ஒரு ரகசிய குறிப்பு தயார் செய்து விட்டார்கள். 6 பக்க ரகசிய குறிப்பு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நாளை 5ஆம் கட்ட மக்களவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் அரசியல் பேச அதிகம் இருக்கிறது. டெல்லியிலிருந்து நமது விவாத அரங்கத்தில் காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார். நமஸ்காரம்
சார். இந்த வாரத்து முக்கியமான ஸ்கூப் நியூஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக சார். கோலாகல நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். ஸ்கூப் நியூஸ் என்று சொன்னால் பற்பல நிகழ்வுகளுக்கிடையே டெல்லியில் ஒரு மாபெரும் தகவல் சுற்றுலா செய்ய ஆரம்பித்திருக்கிறது. அதை தாங்கள் ஒதுக்கிவிட முடியாது. தாங்கள் கேட்டீர்கள் ஸ்கூப் என்ன என்று. திராவிட முன்னேற்ற கழகம் 2026 தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் அவர்களிடையே ஒரு கருத்து பரிமாற்றல் நடந்து கொண்டு வருகின்றன. ஏன் 2025 தமிழக சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு அட்வான்ஸ் செய்து கொண்டு மிட்டேர்ம் போலுக்கு போகலாமா என்று. இதெல்லாம் ஒரு திமுகவினுடைய உயர் மட்டத்தில் யோசனைகள். அந்த யோசனை எப்படி பலன் பெறும் பயன் பெறும் என்பதெல்லாம் அவர்களும் pros and cons, permutation combination, pros and cons,
2026 வரைக்கும் அவங்களுக்கு டேர்ம் இருக்கு. அப்படிங்கிறப்போ அதுக்கு முன்னாலேயே சட்டப்பேரவையை கலைக்க சொல்லி அவர்களே பரிந்துரைத்து விரைவாக தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தலை நடத்தி முடிக்கணும் ஏன் ஆசைப்படணும்? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன்?
பற்பல காரணங்கள் இருக்கின்றன சீனிவாசன். நாம் இரு தரப்பையும் விவாதிக்கலாம். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டால் தமிழகத்தின் மீது தாக்கம் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு 3, 4 எதிர்நோக்க வேண்டிய பிரச்சனைகள். உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு எதிர்நோக்கங்கள்.
இதை வைத்து பார்த்தால் 2026 சட்டமன்றத்தில் வந்ததுன்னா அது 31 மட்டும் போகும், 2031 மட்டும். நரேந்திர மோடியினுடைய புது திட்டம் 2029 ஒரு தேசம் ஒரு தேர்தல் என்ற ஒரு நிலைப்பாட்டு ஒருமையானால் அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்வினையாகுமா நல்வினையாகுமா என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் குழப்பங்கள் என்பது பற்பல விதமான ஒரு
ஆனா நீங்க இப்ப சொன்னதுல இருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியும்.
ரூபங்களை எடுக்கும்.
என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல்ல மோடி உறுதியாக இருக்கிறார். அநேகமா 2029 தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தலா இருக்கும். அப்படி இருக்கப்போ இப்ப 2026ல வழக்கம் போல தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது அப்படின்னா 2029ல 3 வருஷம் முடிஞ்சிருக்கும். அப்போ அந்த டயத்துல இந்த சட்டப்பேரவை எல்லாவற்றையும் கலைத்து விட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலா இப்பவே கலைக்க பரிந்துரை செஞ்சு இப்பவே தேர்தலை நடத்திட்டா 2029 வர்றப்போ 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ
எக்ஸாக்ட்லி.
இந்த கணக்குலதான் டிஎம்கே ஒருவேளை முன்கூட்டியே சட்டப்பேரவையை கலைக்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இப்பதான் அவங்க இல்ல.
சிந்த சிந்த
ஆனா இந்த நியூஸ் எப்படி உங்களுக்கு டிஎம்கே சர்க்கிள்ல இருந்தே கிடைச்சதா? நான் யாரும் கேட்கல, பேரெல்லாம் கேட்கல.
ஆமா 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 டிஎம்கே சர்க்கார் ஒரு முக்கியமான ஒரு நபர் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர் இதற்கான ஆயத்தங்களை பரிந்துரை கூட செய்திருக்கிறார். அதை மு க ஸ்டாலின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பரிசீலனை செய்வதிருக்கிறார். இதற்கு pros and cons. இதற்கிடையே ஜூலை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வரை தமிழக முதலமைச்சர் அயல்நாடு பிரயாணம் மேற்கொண்டால் அதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதையும் தவிர தன்னுடைய உடல்நிலை பற்றி கூட பரிசோதனை செய்து கொள்ளலாம். பற்பல விஷயங்களில் இது முந்தி செய்கிறார்கள் சீனிவாசன்.
ஓகே, இதுக்கு இடையில கனிமொழிக்கு ஒரு எலிவேஷன் இருக்கு அப்படின்னு டிஎம்கே சர்க்கிள்ல இருந்தே நான் கேள்விப்படுறேன். இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு அடுத்த 18வது மக்களவை அமைகிற போது இந்த முறை கனிமொழிக்கு ஒரு பெரிய எலிவேஷன் ஒண்ணு இருக்கு, ஒரு பதவி உயர்வு இருக்கு அப்படின்னு நீங்க ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு பேக்கேஜ் தான் சீனிவாசன். எல்லாமே ஜூன் மாதம் 10 தேதி வாக்கில் தான் வரையறுக்கப்படும்.
அது சரி, என்னது கனிமொழிக்கு என்ன பதவி உயர்வுன்னா அது என்ன, எப்படி எனக்கு புரியல.
கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய திமுக தலைவராக, குழு தலைவராக கனிமொழி நியமிக்கப்பட இருக்கிறார். TR பாலுவுக்கு அந்த பதவி நீடிக்க முடியுமா முடியாதா அதையெல்லாம் யோசித்து வருகிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், TR பாலுவிடம் மு க ஸ்டாலின் வெளிப்படையாக சொல்லிவிட்டார், தாங்கள் தலைமை ஏற்று நடத்தி காட்டிவிட்டீர்கள். இளம் சமுதாயத்திற்கும் மற்ற கட்சி தலைவர்களுக்கும் கொடுக்க ஏன்னா ஒரு புகார் இருந்துட்டே இருந்ததுங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு 7-8 எம்பிக்கள் 2019 தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதே இல்லை என்று நாடாளுமன்ற பேச்சுக்களிலோ அல்லது கருத்துரையாடல்களிலோ அல்லது short term discussion or question answers இதிலெல்லாம் அவர் கொடுக்கல. சில பேர் நான் நிறைய பேர் தான் டாமினேட் பண்ணியிருந்தாங்க, தயாநிதி மாறன், ஆ ராஜா போன்றவர்கள். இது வந்து சில பேருக்கு மனதில் தாங்கள் அதை மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை என்னிடமே ஒரு இளம் எம்பி சொன்னார்.
ஓ, ஓகே.
இதெல்லாம் மனதில் வைத்துக்
அப்படின்னா நாடாளுமன்ற டிஎம்கேயின் தலைவராக கனிமொழி நியமிக்கப்படலாம். இப்போ வரைக்கும் வந்து டிஆர் பாலு தான் அந்த பொசிஷன்ல இருந்தார்.
ஆமா,
அப்போ இன்னொன்னு அவருக்கும் வயசாயிடுச்சுல்ல, அடுத்த தலைமுறைக்கு வழிவிடணும் அப்படிங்கிற வகையில.
ஏன் அவருக்கு மகன் ஏற்கனவே மந்திரியாக இருக்கிறார், IT wing செல்ல இருக்கிறார்.
ஓகே
இதை வைத்து பார்த்தால் சீனிவாசன் ஒரு பேலன்சிங் ஆக்ட், ஒரு சரிசமமாக செய்யும். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தால் அதன் மூலமாக முதியவர்களுக்கு எப்படி மந்திரி சபை மாற்றங்கள், தமிழக மந்திரி சபை மாற்றங்கள் கண்டிப்பாக ஜூலையில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உதயநிதிக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு கனிமொழிக்கு டவுன் கிரேட் பண்ண முடியாது. So it's a balancing act.
okay.
அப்படித்தான் என் மனதில் வருகிறது.
இதுக்கு முன்னாலையும் ஒரு பேலன்சிங் ஆக்ட் ஒன்று நடந்தது. அதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புறேன். அப்போ வந்து கலைஞருடைய மந்திரி சபையில, அமைச்சரவையில மு க ஸ்டாலின் ஒரு அமைச்சராக இருக்கிறார். அதே நேரத்துல இன்னொரு சகோதரரான மு க அழகிரி கேபினட் மினிஸ்டர் ஆகிவிட்டார்.
மத்திய அரசு
ஆக்சுவலா புரோட்டோகால் படி ஒரு கேபினட் மினிஸ்டருடைய ரேங்க்கும் டெப்டி சீஃப் மினிஸ்டரோடதும் ஒண்ணு. இப்போ அவர் கேபினட் மினிஸ்டரா இருக்கிறப்போ ஸ்டாலின் எப்படி வெறும் மினிஸ்டரா இருக்க முடியும்? அப்போ அதை ஈக்குவேட் பண்றதுக்காகத்தான் அப்போ வந்து ஸ்டாலினுக்கு ஒரு எலிவேஷன் கொடுத்து துணை முதல்வர் ஆக்கப்பட்டார். ஏன்னா அவங்க சகோதரர்களுக்குள்ள ஒரு பேலன்ஸை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அன்னைக்கு அதுக்கு முன்னால வரைக்கும் தமிழ்நாட்டுல துணை முதல்வர்கள் கான்செப்ட் இருந்ததே கிடையாது. அது ஸ்டாலினுக்கு கொண்டு வந்தது மு க அழகிரிக்கு ஈக்குவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அதே போல உதயநிதிக்கு ஒரு எலிவேஷன் கொடுத்தா அந்த பக்கம் கனிமொழிக்கும் ஒரு எலிவேஷன் கொடுக்கணும், ஒரு பேலன்ஸ்.
அதுக்கு
இது எப்படி சார் இந்த பேலன்ஸ் எல்லாம் எப்படி, இது எப்படி பாக்குறீங்க? இது வந்து அரசியல் சமநிலையா இல்லாட்டி குடும்ப சமநிலையா?
ரெண்டுமே இருக்குது சார், ரெண்டுமே இருக்கு சார். குடும்ப சமநிலை தான் முக்கியம். ஏன்னா திமுக என்றால் அது 2026 பெரிய பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். இது மாதிரியான குடும்பக்கு மகுடம் சூட்டுவதெல்லாம் பொதுமக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அதெல்லாம் விட்டுருங்க சீனிவாசன். ஏன் கனிமொழி ஆர் ராஜா கூடாதா? ஆற்காடு வீராசாமி மகன் கூடாதா? ஏன் கனிமொழி ஆர் ராஜாவிற்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது? ஏன் தயாநிதி மாறன் வரக்கூடாதா? இதுல ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, சுப்ரியா சூலே சரத்பவாருடைய மகள் நன்றாக தெரியும் கனிமொழிக்கு. கனிமொழிக்கும் அமித்ஷாவிற்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஈக்குவேஷன்ஸ் நல்லா இருக்குது. கனிமொழிக்கும் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இருக்குது. அந்த அம்மா ஒரு பாப்புலர் ஆயிட்டாங்க, ராஜ்யசபால இருந்திருக்காங்க, லோக்சபால இருந்திருக்காங்க. She is known to everyone as a Karunanidhi's daughter. அது குடும்ப பிரச்சனை எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். அந்த அம்மாவுக்கு வருவது ஆர் ராஜாக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இதெல்லாம் ஒரு தோல். எல்லாமே திருப்பி திருப்பி சொல்ற சீனிவாசன்,
இப்ப ஆர் ராசாவும் கிளைம் பண்ணுவார்ல, நான் ஒரு சீனியர் அப்படின்னு கிளைம் பண்ண.
எல்லாமே கிளைம் பண்ணுவாங்களே, எல்லாமே கிளைம் பண்ணுவாங்களே. ஏங்க ஒரு முக்கியமான ஆளு கொடுத்துட்டு போலாமே, எதுக்கு வெறும் கனிமொழிக்கு தான் கொடுக்கணும்? சப்போஸ் அது கனிமொழி கொடுக்காது இருந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் எட்டி இது அது குஸ்தி இருக்கும்.
அதான் ஒன்னும் கனிமொழிக்கே கொடுத்துரு, இப்ப ஒன்னும் முடிவு பண்ணல. ஒரு ஹேஷியம் இப்படி பரவி கொண்டு இருக்கிறது, அதை வந்து நம்ம விவாதிக்கிறோம், அவ்வளவுதான்.
இது இதெல்லாம்
நாளைக்கு இதுக்கு வந்து எதிர்மாறா கூட நடக்கலாம். இப்போ ஒண்ணு கனிமொழிக்கே கொடுத்துறதுன்னு முடிவு பண்ணிடுற இல்ல,
ஜூன் மாதம் 5ஆம்
அப்படி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதானே.
என்ன எல்லாம் தயாரா இருக்காங்க. அவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க இந்தி கூட்டணி வந்துவிடும், இதெல்லாம் I don't
இந்தி கூட்டணி வந்துருமா?
வந்துரும். அவங்க ஒரு பகற்கனவிற்கு யாருமே சுதந்திர உரிமையாச்சே. அது article 19A provides you that day dreaming. இதெல்லாம் ஒரு யோசனை பண்ணி பார்க்கணும் சீனிவாசன். எதுவுமே ஜூன் மாதம் 5ஆம் தேதி காலைக்கு பிறகுதான். இது பாருங்க, 39 சீட்டு ஜிஎம்கே ஜெயித்துன்னு வச்சுங்க சார், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ரெண்டு பாசிபிலிட்டி உண்டு சீனிவாசன். ஒன்னு they sweep, otherwise they go half half. அப்ப தமிழக அரசியலில் சூழ்நிலைகள் மாறும், நிறைய மாறும், கொஞ்சம் கொஞ்சம் நிறைய மாறும். இதுல வந்து ஏடிஎம்கேல இருந்து சில பேர் டிஎம்கேக்கு வரலாம், டிஎம்கேல இருந்து சில பேர் ஏடிஎம்கேக்கு போகலாம், டிஎம்கேலயும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஏனென்றால் இது ஒரு முயற்சி செய்வது, இது இந்த ஒரு எதிர்நோக்கும் சக்தியுடன் தான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அலசுகிறார். இப்படி வந்தா இப்படி பண்ணலாம், அப்படி போன, இதெல்லாம் ஹேஷியங்களை தவிர தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி பர்மிட்டேஷன்ஸ் காம்பினேஷன்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. இதுல
ஓகே, இதுக்கு
அதைத்தான் முன்னதாகவே திமுக தலைமை அல்ல, அதிமுக தலைமை கூட, தமிழக பாஜக தலைமை கூட, ஏன் சிறு சிறு கட்சிகள் கூட பேச ஆரம்பித்து விட்டது காரணம் இதுதான். இந்த பேக்ரவுண்ட்ல தான் நரேந்திர மோடி அன்புமணி ராமதாஸையும் ஜி.கே. வாசனையும் தட்டி கொடுத்து 5 நிமிடம் பேசிக் கொண்டிருந்தார். அதை பேக்ரவுண்ட்ல வச்சு பேசின சீனிவாசன்.
அதாவது இந்த வேட்புமனு தாக்கல் பண்றப்போ.
ஆமா ஆமா,
சார், இப்போ இதுக்கு மத்தியில தன்னுடைய பரப்புரையில மோடி ரொம்ப ஒரு கடுமையான ஒரு அணுகுமுறையை கை கொண்டு இருக்கிறார். இப்போ ரீசெண்டா பேசுறப்ப அவர் சொல்றாரு, காங்கிரஸ் மட்டும் ஆட்சியை பிடித்து விட்டார், இந்த அயோத்தி ராமர் கோயிலை புல்டோசரை வைத்து இடித்து விடுவார்கள், புல்டோசரை எப்படி பயன்படுத்தணுங்கிறத யோகிட்ட கத்துக்கணும் அப்படின்னு இவ்வளவு சொல்லுகிறார்.
सपा कांग्रेस वाले सरकार में आए तो रामलला को फिर से टेंट में भेजेंगे और मंदिर पर बुलडोजर चलवा देंगे। क्या योगी जी से यही सीखना है क्या? अरे जरा योगी जी से ट्यूशन लो, बुलडोजर कहां चलाना कहां नहीं चलाना।
இதுல ரெண்டு விஷயம். முதல்ல, இவ்வளவு தூரம் பிரமாதமா கட்டி முடிச்ச கோயிலை இடிச்சிருவாங்கன்னு ஏன் அவர் இப்படிலாம் பேசணும்? இது ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்தான் காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தாலும் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு பயமோ என்னமோ மோடிக்கே இருக்கா? ஏன்னா அந்த நம்பிக்கை காங்கிரசுக்கே இல்லாமல் இருக்கிறப்போ மோடி ஏன் இப்படி பேசுறாரு?
அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தில அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணு பக்வாஸ்.
அப்புறம் ஏன் மோடி அப்படி பேசுறார்?
காரணம் என்ன என்று கேட்டால், ஆச்சாரிய பிரமோத் கிஷம் என்பவர் காங்கிரஸ் தலைவர், பிரியங்கா காந்திக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர். 2022 இந்த கோவில் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முடிவு வந்த பிறகு ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில் சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி சில தலைவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவருடன் இந்த ஆச்சாரிய பிரமோத் கிருஷ்ணனும் இருந்தார். அவர் தான் இந்த குண்டை தூக்கி போட்டாங்க சீனிவாசன். என்ன குண்டு சொன்னா, ஆட்சிக்கு அது செய்தது சென்ற வாரம் ஒரு ஹிந்தி தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டி, ஏஎன்ஐக்கு கொடுத்த பேட்டி. அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறார், காங்கிரசுடைய நோக்கம் சனாதனத்தை எதிர்ப்பது, காங்கிரசுடைய நோக்கம் ராமர் கோவிலுக்கு கட்ட விடக்கூடாது என்பது. அதனுடைய பின்னணியில் தான் கபில் சிபல் 2018 சுப்ரீம் கோர்ட்டிலே மனு தாக்கல் செய்தார்.
राहुल गांधी जी ने अपने नजदीकी लोगों की एक बैठक में कि अगर हमारी सरकार बनती है तो हम सुपर पावर कमीशन बना करके राम मंदिर के फैसले को पलट देंगे।
तो जब शाहबानो का फैसला बदला जा सकता है तो राम मंदिर का फैसला क्यों नहीं बदला जा सकता है?
இல்ல இல்ல, காங்கிரசின் நோக்கம் கோயிலை இடிப்பதுன்னு அவர் எங்கேயாவது சொல்லியிருக்காரா ஆச்சாரியா?
தூசரா பார் கரெங்கே, அதாவது புனருத்தாரணம் செய்வோம். அந்த நானா பட்டோலே என்பவர் மகாராஷ்டிரா காங்கிரஸ் தலைவர், அவரு சொல்றார் நாங்க புது பூஜை பண்ணிடுவோம் அப்படின்னா. புது பூஜை என்ன, சிலையை எடுத்து வேற எங்கேயும் வைப்பாங்க. சரி, இதெல்லாம் காங்கிரஸ் மனதில் ஓடக்கூடிய.
ஆனா இத்தனைக்கும் ஆச்சாரியா வந்து காங்கிரஸ் சேர்ந்தவர். ஆனா அண்மையில அவர் வந்து ஒரு கிருஷ்ண கோயில் ஒண்ணு பிரதிஷ்டை பண்ண அதுக்கு மோடி அவர் வந்து வர வச்சார்.
கரெக்ட் Correct correct. அவர் காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்.
அங்க
அவர் காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். அந்த குறிப்பு இது சென்ற மாதம் நடந்த நிகழ்ச்சி, அதில் யோகி ஆதித்யநாதும் கலந்து கொண்டார். ஆனால் அந்த ஆச்சாரிய பிரமோத் கிஷன் வந்து சனாதனி, அவர் வந்து ஒரு மடத்தினுடைய தலைவர், வெள்ளை வேட்டி கொண்டு போட்டிருப்பாரே தவிர அவர் வந்து பாஜகவில் சேரவில்லை.
கரெக்ட்.
அவர் சொல்லி இருக்கிறார்,
ஆனா அவர் நடத்தின நிகழ்ச்சியில மோடி கலந்து கொண்டார், மோடி பேசினார்.
கலந்து கொண்டார். மோடிக்கு அவர் சொல்லுவதெல்லாம் நாங்கெல்லாம் மோடிக்கு எதிராக இல்லை. அதனால்தான் பிரியங்கா காந்தி அவர் காங்கிரஸ்ல சஸ்பெண்ட் பண்ணி விட்டார். அதுதான் காரணம் சீனிவாசன். இது
அதை தாண்டி இப்படி சொல்றதன் மூலமா இந்துக்கள் ஓட்டு இன்னும் தீவிரமாக போலரைஸ் ஆகும் அப்படின்னு மோடி எதிர்பார்க்கிறாரா
சார், நீங்க மோடி மோடின்னு ஏன் சார் சொல்றீங்க சீனிவாசன்? ஏன் ராகுல் காந்தி மனதிலோ பிரியங்கா காந்தி மனதிலோ அந்த கோவிலை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்ற எண்ண அலை ஏன் ஓட வேண்டும்?
சார்?
அதற்கு ஈடாக அவர்கள் 22ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024 அன்று பிரதிஷ்டை செய்ய போது, பிராண பிரதிஷ்டை செய்யும் போது அழைப்பு இருந்த போது கூட ஏன் அவர்கள் போகவில்லை? இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாய முஸ்லீம் வாக்கு வங்கிக்காகத்தான் அப்படி செய்தார்கள்.
இந்தி கூட்டணி தலைவர்கள் யாருமே வரல, மம்தா வரல, அகிலேஷ் போகல.
போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஓப்பனா சொல்லிட்டாங்களே, போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள் அல்லவா? நாங்கள் செல்ல மாட்டோம். இது ஏன் பிரதான் மந்திரி கர்ணாக ஒரு சங்கராச்சாரியார் கர்ணாச்சாரியே அப்படி எதுவும் அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு திரௌபதி முர்மு கூப்பிட்டு தான் நாங்க வந்துட்டு போனோம். திரௌபதி முர்மு போயிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு வந்த அப்புறம் நான் அந்த அம்மாவை அவமானப்படுத்துறது.
ஓகே சார், இதுக்கு இடையில உங்களுடைய டெல்லியில ஒரு முக்கியமான சம்பவம் பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, ஆம் ஆத்மியை சேர்ந்த ராஜ்யசபா எம்பி சுவாதி மாலிவால் அவங்க கேஜ்ரிவாலுடைய வீட்டுக்கு வராங்க. அப்போ கேஜ்ரிவாலுடைய உதவியாளர் ஆம் ஆத்மி எம்பியை தாக்குகிறார்.
அவர் தாக்கியது உண்மைதான், இது வருந்தத்தக்கது அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் கூறுகிறார். கூறிட்டு இது தொடர்பாக உதவியாளர் மீது கேஜ்ரிவால் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு இவ்வளவும் சொல்றாங்க. இந்த நிலையில சுவாதி மாலிவால் வந்து போலீஸுக்கு புகார் கொடுத்திருக்காங்க. போலீஸ் வந்து மருத்துவ பரிசோதனைக்கு அப்புறம் அங்கங்க அவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. போலீஸ் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு மத்தியில என்னை கைது செய்து பார், நான் உங்களுடைய அலுவலகத்துக்கே வருகிறேன், பிஜேபி அலுவலகத்துக்கே வருகிறேன் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார்.
சூழலை
ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ளே வைத்திருந்தார். வெளியில வரணுங்கிறதுக்காக ஜாமீன் அவர் தான் கேட்டார். இப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் என்னை கைது செய் அப்படின்னு அவரே சொல்லுகிறார். இப்படி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இதுல ரொம்ப புரியாமல் பூடகமா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஆம் ஆத்மி கட்சி தலைவருடைய உதவியாளரால் ஆம் ஆத்மியினுடைய எம்பியே தாக்கப்பட்டு இருக்கிறார். தாக்கினாங்கிற விஷயம் மட்டுமே போயிட்டு இருக்கு. எதனால் அவர் தாக்கப்பட்டார், என்ன காரணம், அவரை தாக்க வேண்டிய காரணம் என்ன, இது வரைக்கும் யாரும் கேட்கவும் இல்லை, இதை பற்றி பதிலும் இல்லை மீடியால.
ஒரே ஒரு
ஏன் அந்த இடத்துல மட்டும் ஒரு சைலன்ஸ் இருக்கு?
அரண்மனை ரகசியம், பேலஸ் சீக்ரெட்.
சார்? அரண்மனை ரகசியம்னு அது புரிஞ்சுக்க முடியல, என்னன்னு எனக்கு புரியல சார்.
சார், நம்ம வந்து நான் சிதம்பரம் ரகசியம் சொன்னா உங்களுக்கு கோவம் வரும், அதனால தான் அரண்மனை ரகசியம் சொல்லிட்டேன்.
சரி சார், அரண்மனை ரகசியம் சார். இந்த உதவியாளர் வந்து சுவாதி மாலிவாலா அவங்க கட்சியோட எம்பிய, பெண் எம்பிய தாக்குகிறார். ஆனால் அந்த உதவியாளர் மீது இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை. கட்சி ரீதியா அவரை அரவிந்த் கெஜ்ரிவால் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும்ல, பெருசா நடவடிக்கை எதுவும் இல்லை. என்ன
சுவாதி மேரிவால் என்பவர் ஹரியானாவின் பெண்மணி, டெல்லி உமன்ஸ் கமிஷனில் சேர்மனாக இருந்தவர். 20 வருடங்களாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் NGO நடத்தி கொண்டு வந்தார், ரைட் டு இன்ஃபர்மேஷன் என்பதை பற்றி. சுவாதி மேலிவால் என்பவர் ஒரு அர்பன் நக்சல் சித்தாந்தத்தை பின்னுடையவர் என்றெல்லாம் கதைகள் ஓடுகின்றன. ஆனா அந்த அம்மா பெண்கள் எல்லாமே அப்படிதான் பஸ் ஸ்டாப்ல போய் நிற்பாங்க. சுவாதி அவங்க வந்து ஏதாவது பெண்ணை சீண்டினால் உடனே கைது செய்திடுவோம். அந்த மாதிரிலாம் ரொம்ப ஃபார் ரீச்சிங் நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மையாருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய துணைவியார் சுனிதா கெஜ்ரிவாலுக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பனிப்போர், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன் சார். இது வந்து நீங்க எது ஒண்ணா வச்சு அது வந்து மனத்துக்கு யானை
இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம்.
ஒண்ணு சார், மனத்துக்கு இனியவர்களே இருக்க கூடாது சார். என்ன நீங்க பேசுறீங்க சீனிவாசன்?
ரைட் ரைட், புரிஞ்சுட்டேன் ஓரளவு. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி ஹவுஸ் ஒய்ஃப். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவிக்கும் சுவாதி மாலிவாலுக்கும் இடையில ஒரு பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறதா?
அதற்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன்னா அவர் வந்து
சரி, இதுக்கு மேல உடைச்சு பேச வேண்டாம். அப்படின்னா அந்த பிபவ் குமார் இருக்காரு, அந்த உதவியாளர், அவரை வந்து தாக்க சொல்லி உத்தரவிட்டது யாரு அவருக்கு?
அரவிந்த் கெஜ்ரிவால் பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் உத்தரவிட்டது சுனிதா கெஜ்ரிவால் என்று தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் டெல்லியில் பிரச்சாரம் செய்கிறார்கள். அது ஒரு மாபெரும் தேர்தல் பிரச்சாரம் ஆகிவிட்டது. இதை தவிர மிக மிக முக்கியமான கோணலுக்கு நாம் வருவோம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்தது அபிஷேக் மனு சிங்வி. அந்த அபிஷேக் மனு சிங்வி சென்ற மாதம் தான் ஒரு சீனியர் வழக்கறிஞர், அவருடைய தகப்பனாரை நான் நன்றாக அறிவேன், அவருடைய ஒரு வேட்புமனு தாக்கல் செய்யும் போதுதான் ஹிமாச்சல் பிரதேசத்தில் அவரை எதிர்த்து ஓட்டு போட்டு அவரை தோற்கடித்தார்கள். சோனியா காந்திற்கு தோற்கடிக்க வேண்டிய நிலைமையில் மிஸ்டர் அபிஷேக் மனு சிங் தோற்கடிக்கப்பட்டார். சோனியா காந்தி அந்த ஹிமாச்சல் பிரதேஷ் எம்பி கிட்ட சொன்னாலும் கூட அவங்க ஓட்டு போடல.
இல்ல புரியுது. அபிஷேக் மனு சிங் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல ராஜ்யசபா எம்பிக்கு நின்னார். ஆனா அவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களே கட்சி மாதிரி ஓட்டு போட்டு அவங்கள தோக்கடிச்சார், சிங்வியை தோக்கடிச்சாங்க. கரெக்ட்.
அபிஷேக் மனு சிங்கினுடைய ஒரு வேண்டுகோள் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம், நான் தங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் மாபெரும் வெற்றியை தேடி கொடுத்தேன், தேர்தல் சமயத்தில் தாங்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வர வேண்டும் என்று ஜாமீன் வாங்கி கொடுத்தேன், அதற்கு ஈடாக எனக்கு ராஜ்யசபா பதவி கொடுங்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னார். அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால்
அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட சிங்வி சொல்லி இருக்கிறாரா எனக்கு ராஜ்யசபா எம்பி பதவி தாங்கன்னு?
ஆமா, என்ன அவர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல போனா திரிணாமுல் காங்கிரஸ் கிட்ட எம்பி ஆனான்னு ட்ரை பண்ணாரு, எங்கெல்லாம் ட்ரை பண்ணாரு, ஒண்ணுமே நடக்கல. எம்பி ஆக வேண்டும் காரணம் என்ன என்று கேட்டால் கபில் சிபல் எம்பி, ப சிதம்பரம் எம்பி. ஏன் தான் அதுக்கு எம்பி ஆகணும்னு நினைக்கிறாங்களோ தெரியல. மகாராஷ்டிரால இருந்து எம்பி ஆனார் நம்ம ஊர்க்காரர் சிதம்பரம். சோ அந்த கெஜ்ரிவால் சொன்னாரு, ஓகே நான் உனக்கு பண்ணி தந்துடுறேன் அப்படின்னுட்டு சுவாதி மாலிவாலுக்கு போன் செய்திருப்பதாக செய்திகள் பரவின. அப்பொழுதே அந்த அம்மா போய் சொல்லிடுச்சு, நான் இவ்வளவு சீனியரா இருக்கேன், நான் தான் ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிறுவனர் கூட, நான் உன்னோட என்ஜிஓ இருந்து வேலை செஞ்சேன், நான் ராஜினாமா செய்ய மாட்டேன் என்று சொன்னார்.
ஓ ஓகே, இப்படி ஒரு கதை.
ஓ,
ஜனவரி 2024 தான் அந்த அம்மையாருக்கு பதவி 4 மாசம் கூட அகல இன்னும் எம்பியா இருந்து நீ ராஜினாமா பண்ண இல்ல நான் உன்னை டெல்லியில மந்திரி ஆக்கிடுறேன், எனக்கு தேவையில்லை ராஜ்யசபா. காரணம் என்ன என்று கேட்டால், டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்தது சிறைக்கு சென்ற பிறகு சுனிதா கெஜ்ரிவால் தான் முக்கிய பொறுப்பு எடுத்துக் கொண்டார். அப்பொழுது சுவாதி மாலிவாலை ஒதுக்கப்பட்டார்.
ஓகே, ரைட்,
அந்த 100 நாட்கள் ஒதுக்கப்பட்டிருந்த கோப தாபம் தான் பொங்கி எழுந்தது. இதுதான் திரைமறைவு செய்தி சீனிவாசன் அரண்மனை ரகசியம்.
ஓகே சார், இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி 1. நாம் ஆம் ஆத்மி கட்சியை பற்றி பேசிக் கொண்டிருப்பதால் தொடர்ச்சியாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அகில இந்திய கட்சியாக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஹவாலா ட்ரேடிங்ல ஒரு கட்சியை இணைந்திருப்பது என்று சொல்லிவிட்டார்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சொல்லிவிட்டார்கள்.
அதாவது அவங்களுடைய சார்ஜ் ஷீட்ல அந்த கட்சியவே உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அந்த கட்சியே ஃப்ராடு பண்ணிருக்குன்ட்டு.
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்காங்க. இது
எப்போதுமே ஒரு கட்சியுடைய தலைவரையோ உறுப்பினரையோ இண்டிவிஜுவல்ஸ் தான் பண்ணுவாங்க. ஆனா ஒரு கட்சியவே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து வெரி ஃபர்ஸ்ட்.
அதுக்கு காரணம் 3 முக்கியஸ்தர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்.
எஸ்,
அவர்கள் எல்லாம் பதவியில் இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு. அது செய்தால் எலெக்ஷன் கமிஷன் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தொடப்பக்கட்ட சின்னத்தை வித்ட்ரா போயிடுவாங்க. அந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒரு தேர்தல் அங்கீகாரத்தை ரத்து செய்தாலும் செய்யலாம் இந்த இயர் எண்டுக்குள். அது சட்ட ரீதி பிரச்சனை. வெயிட் அண்ட் வாட்ச். அதுதான் செய்தி துளி 1.
ஓகே.
செய்தி துளி 2. தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு ரகசிய குறிப்பு தயார் செய்து விட்டார்கள். 6 பக்க ரகசிய குறிப்பு. Drug menace in cine industry in Tamil Nadu என்ற தலைப்பில்.
ஓ, தமிழ்நாடு திரைத்துறைக்குள்ள போதைப் பொருள் எந்த அளவுக்கு விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
அதை National Investigating Agency, Narcotics Control Bureau, Intelligence பியூரோவிற்கு அனுப்பியதை தவிர சமீபத்தில் டெல்லிக்கு வந்திருந்த RN Ravi அவர்கள் சில முக்கிய மத்திய அமைச்சர்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் சில பெயர்களை.
அந்த பெயர்கள் வெளிவந்தால் தமிழக அரசியலில் ஒரு பூகம்பம் வெடிக்கும். எப்படி ஷாருக் கானை மும்பையில் ஒரு வைத்து போதைப் பொருளை வைத்து குறிப்பாக பண்ணார்களோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் வளரும். அது 2024, 25, 26 தேர்தல்களுக்கு ஆயத்தமாக இருக்கும். மிக மிக பெரிய சண்டையாக ஆகும். சீனிவாசன், செய்தி 3. மத்திய அரசாங்கம் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகிறார். அப்பொழுது அவர் செய்யக்கூடிய மாபெரும் சாதனை மும்பை, டெல்லி, தமிழகம், கொல்கத்தா, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற மெட்ரோ சிட்டிகளில் விமான நிலையத்திலிருந்து ஏர் டாக்ஸி ஒன்று அறிமுகப்படுத்த இருக்கிறார் நரேந்திர மோடி. அதுதான் புது செய்தி. ஏர் டாக்ஸிக்கு பிரைவேட்டுக்கு கூட போறார். அது ஒரு போக்குவரத்து நெரிசலை குறைக்கும். இது ஏழைகளுக்கும் உதவியாக இருக்கும், பணக்காரர்களுக்கு இருக்கும். அந்த ஏர் டாக்ஸில போயிட்டீங்கன்னா 1800, 2500, 3000 அப்படின்னு டிக்கெட் வச்சுட்டாங்கன்னா போய் இறங்கிடலாம். 20 நிமிஷத்துல இறங்கிடலாம். இந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டியை மனதில் வைத்துக் கொண்டுதான் மத்திய அரசாங்கம் செயல்பட இருக்கிறது. சீனிவாசன், இதுதான் செய்தி துளி.
ராஜகோபாலன், நிறைய அரிய தகவல்கள் அள்ளி தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.